சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். எங்க டிசம்பர் மாதம் மெயின் விஷயமே பார்த்தீங்கன்னா விரயத்தில் லாபத்தில் குரு இருக்கார். ஸோ லாபத்தில் குரு வக்கரமாக இருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தது முக்கியமானது பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய். பஞ்சமஸ்தான சூரியன் செவ்வாய் அப்படின்னா பையன் மூலியமாக பிரச்சனை, பசங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, உங்களுக்கு லைட்டாக கோல்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நிறைய பேருக்கு கவர்மெண்ட் மூலியமாக, அரசியல் மூலியமாக, அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய லாபங்கள். 5 11ங்கிறது வெற்றியை காட்டுறது. வெற்றி is equal to victory. அதனால பொதுவாகவே சிம்மத்தில் பிறந்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதம் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. பழைய நண்பருடன் ஒன்று சேருவது, உங்கள் நண்பர்கள் எந்தெந்த தப்பு பண்ணாங்களோ அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது, இல்லை நமக்கு தெரியாமல் அவங்கெல்லாம் சூழ்ச்சி பண்ணுறது, அதை நீங்கள் முறியடிக்கிறதுங்கிற மாதிரி இந்த கேட் ஆன் the வால், இந்த தீஃப் அந்த ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி 24 மணி நேரம் இந்த போலீஸ் தீஃப் அப்படிங்கிற ஸ்டோரி இருக்கும்ல, திருடன் போலீஸ் விளையாடுற மாதிரியே இருக்கும் டிசம்பர் மாதம் ஃபுல்லாக.